Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம ஃபேமிலியோட வெக்கேஷன் மோடில் இங்கே மால்தீவ்ஸில் செம்மையாக ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோங்க. நம்ம இங்கே வந்து இது வரைக்கும் வந்து என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத டெஃபினட்டாக ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே பார்த்துருப்பீங்க. இது வந்து இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் இன்னைக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் காலையில் ஏஞ்சோடனே குளிச்சு கிளிச்சு ரெடி ஆகிட்டு இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட தாங்க வந்திருக்கோம். இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து மெனு ஐட்டம்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து டூரிஸ்ட்க்கு வந்து எல்லா மக்களுக்குமே சூட் ஆகிற மாதிரி தாங்க வச்சுருக்காங்க. லைக் உங்களுக்கு மெயினாக வந்து கான்டினென்டல் ஃபுட் நல்லாவே கிடைக்குது, ப்ளஸ் சைனீஸ் இருக்குது. இங்கே லோக்கல் மால்தீவியன் ஃபுட்டில் வந்து ஸ்பெஷாலிட்டி டிஷ்ஷான இந்த மசூனி அப்படின்ற இந்த வெரைட்டி ஆஃப் ஐட்டம் கூட இங்கே இருக்குது. இது பேசிக்லி என்னன்னா வந்து ஒரு டியூனா ஃபிஷ்ஷை தான் பாயில் பண்ணி உதுத்தி போட்டிருக்காங்க. ப்ளஸ் இது கூட வந்து உங்களுக்கு ஆனியன், லைமு, சில்லி அதெல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இங்கே லோக்கல் மால்தீவியன் ஃபுட்டோட ஸ்பெஷாலிட்டின்னு கூட சொல்லலாம். ஆத்விக் வந்து பிரச்சனையே இல்லை இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா அவனோட ஐட்டம்ஸ்லாம் இங்கே நிறைய இருக்கும். ஸோ அவனே எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். மோஸ்ட்லி வந்து அவனுக்கு பிடிச்சது அப்படின்னு பார்த்தோன்னா pancakes with chocolate sauce, apple slices, donuts அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஈவன் நம்மளோட இந்தியன் ஸ்டைல் ஆஃப் ஃபுட் கூட ஒன்று ரெண்டு மெனுவில் இருக்குங்க. ஸோ அதுதான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, சன்னா மசாலா, கொஞ்சம் கார்ன் இருக்குது, ஒரு போண்டா மாதிரி ஒன்று இருக்குது. சரி டேஸ்ட் பார்க்கலாம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி ஒரு பக்கம் லைவ் கவுண்டரில் வந்து நமக்கு சுட சுட வந்து கஸ்டமைஸ் பண்ணி ஆம்லெட்லாம் போட்டு தந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம என்ன வேணாலும் வந்து ஆட்-ஆன்ஸ் மாதிரி கேட்கலாம். லைக் எக்ஸ்ட்ரா சீஸ் கேட்கலாம், வெஜ்ஜீஸ் கேட்கலாம், மஷ்ரூம்ஸு, ஹேம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டு தராங்க. நம்ம வந்து ஒரு சீஸி மஷ்ரூம் ஆம்லெட் தாங்க கேட்டிருந்தோம். ஸோ அதான் இப்போ வந்திருக்கு. பிரேக்ஃபாஸ்ட்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வெளியில தாங்க வந்திருக்கோம். இதாங்க நம்ம தங்கியிருக்க ஹோட்டல். இதுக்கு பேர் வந்து அரீனா சீவியூ அப்படின்ட்டு மாஃபூஷி ஐலாண்டில் இருக்குது. எங்கள் மால்தீவ்ஸில் நம்ம ஸ்டே பண்ணுற வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா டெய்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சோன்னே ஒரு குட்டி பீச் வாக் மாதிரி பீச் ஓரமாக நடக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு ரீசன் வந்து பார்த்தோன்னா இங்கே ஸ்பெஷாலிட்டியே வந்து இந்த ப்ளூ பீச்சஸ் தாங்க. அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கும்.
Chasing all the highs, 'cause I'm not giving.
Beach ஓரமாக காற்று வாங்கிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து முடிச்சாச்சுங்க. இப்போ அடுத்ததாக ஒரு ஃபன் வாட்டர் ஆக்டிவிட்டி பண்ணலாம் தாங்க போயிட்டே இருக்கோம். விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாஃபூஷி ஐலாண்டில் நீங்கள் சும்மா அப்படியே வந்து ஒரு கேஷுவலாக வாக் பண்ணி போனீங்கனாலே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த ஐலாண்டோட பியூட்டி என்னன்னா நீங்களே பாருங்களேன். லைக் வந்து இது ஒரு குட்டி தீவு. அதாவது இந்த பக்கம் எட்டி பார்த்தீங்கன்னா பீச்சு, நடுவில் வந்து ரோடு மாதிரி இருக்குது. இது ஆக்சுவல் ரோடு கிடையாது, மணல் தான். ப்ளஸ் இந்த சைடு வந்து ஃபுல்லாகவே வந்து ரெஸ்டாரண்ட்ஸ், ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி. ஸோ பேசிக்லி வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா பெருசாலாம் எதுவுமே இல்லைங்க. முக்கால்வாசி வந்து நம்ம வந்து ஆட்கள் எல்லாமே டூரிஸ்ட்லாம் வந்து நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். மேபி வந்து கொஞ்சம் டூ வீலர்ஸ் இல்லைனா த்ரீ வீலர்ஸ்லாம் வந்து கூட்ஸ் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. பட் அதை தாண்டி நம்மள மாதிரி டூரிஸ்ட் மக்கள்லாம் வந்து நடந்தே தான் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
I'm gonna be myself, or I could be someone else. No one's stopping me now.
I'm gonna skip my breaks, I'm gonna make mistakes. I just wanna feel alive. It's just what I do when I'm out, so try not to hold me down.
இங்கே மாஃபூஷி ஐலாண்டோட ஸ்பெஷாலிட்டியை வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே எக்கச்சக்கமான வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே போயிட்டுருக்குங்க. ப்ளஸ் வந்து நம்மள மாதிரி டூரிஸ்ட்டுக்கும் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ப்ரீவியஸ் டேஸ்லாம் வந்து ஒரு சில வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்லாம் கவர் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜெட் கார் ஸ்கீயிங் தாங்க பண்ணலாம் அப்படின்ட்டு. இது பேசிக்லி வந்து என்னென்னா ஒரு கார் ஓட்டுற மாதிரியே இருக்கும். பட் கார் வந்து நம்ம ரோட்டில் ஓட்ட போகிறது இல்லைங்க, கடலுக்குள்ளார ஓட்ட போகிறோம். ஆர்டிக் தான் இருக்கலையே செம எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நம்மளோட ஜெட் காருக்கு வந்து டீசல்லாம் ஃபில் பண்ணி எல்லாமே வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கூப்பிட்ட வாட்டி போயிடலாம். இந்த ஜெட் கார் ஆக்டிவிட்டிக்கெலாம் இன்றைக்கி நம்ம ஆஸ் சச் எதுவுமே செப்பரேட்டாக பேலாம் பண்ணலிங்க. ஏன்னா நம்ம வந்து ஆஸ் அ ஹோல் ஃபேமிலியாக வந்து டூரிஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற ட்ராவல் கம்பெனி மூலியமாக தான் இந்த ஃபைவ் டே ட்ரிப் வந்து மால்தீவ்ஸ்க்கே வந்திருக்கோம். ஸோ நம்ம ஃபேமிலிக்கு வந்து இது கம்ப்ளீட்டாக இந்த ஃபைவ் டே ட்ரிப்லேயே வந்து எல்லாமே பேக்கேஜ்லேயே வந்து இன்க்ளூடடாக வந்துடுது. இவங்க கிட்ட புக் பண்ணி வரும்போது நமக்கு அப்படி என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி இந்த ட்ரிப்பை வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இன்ஃபேக்ட் இங்கே வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு வாட்டர் ஸ்போர்ட் வந்து புக் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ இவங்க டூரிஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி மூலயமா வரும்போது நம்மளோட தேவைகளுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐட்டினரி பிளான் பண்ணி அது முக்கியமாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ரைஸிங்கில் கொடுத்துட்றாங்க.
난 미처 하지 않았었던 지난 나의 다리 들어볼래. You want, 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 wanna hear it. 우리 평생을 약속하자던 갑작스런 너의 proposal. No, no, no.
Wow! நிஜமா செம ஃபன்னா இருக்குங்க. இங்க கடல்ல வந்து கார் ஓட்டிட்டு இருக்கிறது. நிஜமா வந்து கார வந்து நம்ம ரோட்ல தான் ஓட்டி பழக்கம். பட் தண்ணியில இன்னைக்கு தாங்க ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டிட்டு இருக்கோம்.
넌 모든 걸 다 내게 줬단 듯이 I, I, I Get up on it and do it. Get up on it and do it. My channel's thriving on it. Don't see the all my. Get a little grip of my yeah. Get a little grip of my ooh. I'm shining without you, so bright, baby, so bright. Focus on me.
ஆக்சுவலா என்ன அப்படின்னா, இது வெளியில வந்து தோற்றம் வந்து பார்க்கறதுக்கு கார் மாதிரி இருக்கு. பட் தண்ணியில போறனால போட் மாரியே தான் ஆடி ஆடி தான் போயிட்டுருக்கு. ப்ளஸ் வந்து கொஞ்சம் வேவ்ஸ் வந்து நல்லா பெருசா வரும்போது என்ன ஆயிருதுன்னா, நம்மளும் வந்து நல்லா ஸ்பீடா போயிட்டுருக்கோம். அந்த வேவ்ஸ் வந்து அப்படியே வந்து நம்ம காருக்குள்ளார வந்துருது. அ ஓட்டுற அந்த ஸ்டைல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்ட்டா நம்ம கார்ல ஆக்ஸிலரேட்டர் வச்சு பிரஸ் பண்ற மாரி அதே சிஸ்டம் தான். ஸோ டிரைவிங்லாம் பார்த்தீங்கன்னா, ஏதோ கார் ஓட்டுற ஃபீல் தான். பட் ஸ்டில் வந்து இது நிஜமான கார் கிடையாது. ஒரு தண்ணி இப்போ ஒரு பெரிய அலை வந்துச்சுங்க. ஃபுல்லா காருக்குள்ளார ஃபுல் தண்ணி வந்துருச்சு. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நாங்க யாருமே இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்ல வந்து லைஃப் ஜாக்கெட் எதுவுமே போடாமல் வந்துட்டோம். ஏன் சொல்கிறேன்னா நம்மள மாதிரி நான் ஸ்விம்மர்ஸ்லாம் இந்த மாதிரி அட்வென்ச்சரஸ் வாட்டர் ரைட்லாம் பண்ணும்போது கட்டாயமாக வந்து நம்ம லைஃப் ஜாக்கெட் வந்து வியர் பண்ணிக்கணும். அவங்க கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நம்ம ஆக்சுவலி கேட்டு தான் வாங்கணும். நாங்கள் தான் இன்னைக்கு வந்து மறந்துட்டோம். அது வந்து இப்போ நடுக்கடலுக்குள்ளார வந்த வாட்டி தான் எங்களுக்கே ஞாபகம் வருது, என்ன பண்ணுறது. அதுவும் இப்போவுமே நம்மளுக்கு எப்படி ஞாபகம் வந்துச்சுன்னா, இப்போ ஒரு பெரிய அலை வந்துச்சுங்க. அப்போ நம்மளோட ஜெட் காரே வந்து சர்ஃபிங் போர்ட் மாதிரி தூக்கிடுச்சு. ஸோ அப்போ தான் ஆளாளுக்கு திரும்பி பார்க்கும்போது யாருமே நம்ம லைஃப் ஜாக்கெட் போடலங்கிறத ரியலைஸ் பண்ணோம். என்னதான் நம்ம குட் ஸ்விம்மர்ஸாக இருந்தால் கூட இந்த மாதிரி நடுக்கடலுக்கு வந்து இந்த மாதிரி த்ரில்லிங் அட்வென்ச்சரஸான வாட்டர் ஸ்போர்ட்ஸ்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளோட சேஃப்டி இஷ்யூக்காக லைஃப் ஜாக்கெட் கண்டிப்பாக வியர் பண்ணணும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ஏதாவது அட்வென்ச்சரஸான வாட்டர் ஸ்போர்ட்ஸ்லாம் ட்ரை பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து லைஃப் ஜாக்கெட்ஸ் மறக்காமல் வியர் பண்ணிக்கோங்க. அதை தாண்டி ரைடு வந்து எப்படி இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு லெவல் ஃபன் அப்படின்னு தாங்க சொல்வேன். ஏன்னா நம்ம ஃபுல் ஃபேமிலியாக போகிறோம், ஏதோ ஒரு நம்ம ரோட் ட்ரிப் போகிற மாதிரி கடலுக்குள்ளார ட்ரிப் போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. செம த்ரில்லிங்காக இருக்குது முக்கியமாக. ஃபைனலாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டிரைவுக்கு அப்புறம் இப்போ நம்ம பேக் டு சீஷோர் வந்து சேர்ந்துட்டோங்க. வேற லெவல் த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஆத்விக்லாம் செம்மையாக பயங்கரமாக என்ஜாய் பண்ணான். செம்மையான ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி முடிச்சுட்டு இப்போ கையோட நேராக எங்கே வந்திருக்கோன்னா, இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன வந்து ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோர் மாதிரிங்க. இங்கே வந்து நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. மெயினாக எதுக்குன்னா வந்து சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஏன்னா இன்னைக்கு செம்ம வெயில் போட்டு தள்ளுது. அதுவும் நம்ம கடலுக்குள்ளார போயிட்டு ஜெட் கார்லாம் பண்ணும்போது ஓப்பன் டு ஸ்கை தானே, அதனால் வந்து பயங்கரமாக பாடி வந்து ஹீட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. சரி ஏதாவது கூலாக வந்து ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் இப்போ இங்கே வந்து மேக்னம் ஐஸ்கிரீமை பார்த்தோன்னே அதை வாங்கி இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். லாஸ்ட் டூ டேஸாகவே இங்கே மாஃபூஷி ஐலாண்டில் தாங்க நம்ம ஸ்டே பண்ணிகிட்டு இருந்தோம். ப்ளஸ் எக்கச்சக்கமான வாட்டர் ஆக்டிவிட்டீஸும் பண்ணி பார்த்தாச்சு. ஸோ இப்போ அடுத்ததாக வந்து எல்லாமே பேக் பண்ணிவிட்டு ஊருக்கு போகிறோமானா அதுதான் கிடையாது.
அடுத்த ஒரு தீவுக்கு தான் போக போகிறோம். எகெயின் மால்தீவ்ஸில் நிறைய தீவுகள் இருக்குது. ஸோ நம்ம இன்னொரு ஒன் ஆஃப் the private ஐலாண்டில் போய் ஸ்டே பண்ணலாம் தாங்க போயிட்டே இருக்கோம். ஸோ எங்கள் கான்செப்ட் எப்படின்னா வந்து எங்கேயுமே வந்து வேறு எந்த மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம எந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறோமோ அவங்களே வந்து நமக்கு பேக்கேஜ் சர்வீஸுமே வந்து இன்க்ளூசிவாக கொடுத்துருவாங்க. எப்படின்னா இப்போ நம்ம இன்னொரு தீவுக்கு போகிறதுக்கு போட்டை போட் பண்ணி தான் போய் ஆகணும். ஸோ நம்மளோட ஹோட்டல்லேருந்து நம்மளோட பேக்கேஜஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம எந்த தீவுக்கு போக போகிறோமோ ஸோ அந்த தீவுக்கான போட்டில் வந்து அவங்களே வந்து பேக்கேஜஸை வந்து வச்சிருவாங்க. போகிற வழியில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறைய ப்ரைவேட் ஐலாண்ட்ஸ் பார்க்கலாங்க. அங்கே தான் இந்த மாதிரி ஓஷன் வில்லாஸ் மாதிரிலாம் கூட இருக்குது. நம்மளும் வந்து அந்த மாதிரி இடத்துக்கு தான் இப்போ போயிட்டே இருக்கோம். ஸோ எப்படின்னா இங்கே ஒவ்வொரு தீவுக்குமே போகிறதே இந்த மாதிரி போட் சர்வீஸ், அதாவது SpeedBoat சர்வீஸ் எடுத்து தான் போய் ஆகணும். இந்த ட்ராவல் டைமில் ஒரு தமிழ் ஃபேமிலி நம்மக்கிட்ட பேசி பயங்கரமாக ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அப்படியே பேசிட்டே வந்ததில் நமக்கு டைம் போனதே தெரியல. இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா இங்கே மால்தீவ்ஸோட ஏர்போர்ட் எங்கே இருக்கோ அந்த தீவுக்கு தாங்க வந்திருக்கோம். பேசிக்லி இந்த தீவு வந்து ஒரு ஹப்பு மாதிரி. அதாவது இங்கே வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் இப்போ எந்த ப்ரைவேட் ஐலாண்டுக்கு போகிறோமோ அவங்களோட ப்ரைவேட்டான ஸ்பீட் போட் வந்து இங்கே இருக்கும். ஸோ அதை போட் பண்ணுறதுக்கு தாங்க இங்கே வந்திருக்கோம். இங்கே இந்த ஏர்போர்ட் வந்து ஒரு ஹப்பு மாதிரி. ஸோ இங்கேருந்து எக்கச்சக்கமான ப்ரைவேட் ஐலாண்ட்ஸ்க்கு போட் சர்வீஸ் இருக்குது. நம்ம இன்னைக்கு எந்த ஒரு ரெசார்ட்டில் புக் பண்ணியிருக்கோமோ ஸோ அவங்களோட கியாஸ்கே இங்கே இருக்குது. நம்மளோட பேக்கேஜஸ் எல்லாமே ஸ்கேன் பண்ணிட்டாங்க. நம்மளோட நேம் லிஸ்ட்டும் இருக்குது. இது ஒரு பேசிக் செக்இன் ப்ராசஸ் மாதிரி கூட சொல்லலாம். அடுத்ததான் இப்போ நம்ம அதாரன் செலக்ட் ஹுதாரன் ஃபுஷி அப்படிங்கிற ஒரு ப்ரைவேட் ரெசார்ட்க்கு தாங்க போயிட்டே இருக்கோம். ஸோ இனிமேல் வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக அந்த ரெசார்ட்டோட மக்களே வந்து நம்மளை டேக் ஓவர் பண்ணிப்பாங்க. நம்மளோட பேக்கேஜஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக அவங்க வந்து பார்த்துப்பாங்க. இது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கான்செப்ட் என்னன்னா லைக் வந்து இப்போ நம்ம ஒரு ப்ரைவேட் ஐலாண்டில் இருக்க ஒரு ப்ரைவேட் பீச் ரெசார்ட் மாதிரி புக் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்னென்னா அந்த ரெசார்ட் மக்களே வந்து நம்மளோட கம்ப்ளீட் டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதாவது இங்கே ஏர்போர்ட்லேருந்து அவங்களோட ப்ரைவேட் ஐலாண்டுக்கு போகிறதா இருக்கட்டும், ரிட்டர்ன் நம்ம ஏர்போர்ட் வந்து ரீச் ஆகிற வரைக்கும், ப்ளஸ் நம்மளோட பேக்கேஜஸ் ஹேண்டில் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக அவங்களே வந்து நமக்கு பார்த்துக்கிறாங்க. அதாவது எப்படி சொல்லலாம்னா ஒரு ப்ரைவேட் ஐலாண்டில் நம்ம ரூம் புக் பண்ணுறோன்னா இந்த மாதிரி சர்வீஸ் எல்லாமே வந்து இன்க்ளூசிவாக வந்துடுது. அடுத்ததான் இப்போ இந்த ஸ்பீட் போட்குள்ளார வந்தாச்சு. இது வந்து நம்ம அதாரன் செலக்ட் ஹுதாரன் ஃபுஷி அந்த ரெசார்ட்டோட ஸ்பீட் போட் இது. கடைசியாக இருக்க ரோ தான் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்ட்டு வந்து உட்காந்தோம். பட் இந்த போட்டில் வந்து டிசைன் வந்து பார்த்தோன்னா பின்னாடி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஓப்பனாக இருக்குது. அதனால சேஃப்டி இல்லை அப்படின்றனால ஆத்விக்கு வந்து அவங்களே வந்து கூட்டிகிட்டு போய் ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சுக்கிட்டாங்க.
இங்கேருந்து ஒரு twenty five minutes to thirty minutes வந்து நம்ம ஜேர்னி டைம் இருக்குங்க நம்மளோட ப்ரைவேட் ரெசார்ட் போய் ரீச் ஆகிறதுக்கு. ஸோ ஸ்பீட் போட்டில் போயே இவ்வளோ டைம் ஆகும் தான். இது எப்படின்னா வந்து பேருக்கு ஸ்பீட் போட் இல்லைங்க, நிஜமாவே ஸ்பீட் போட் தான். அப்படியே வந்து தண்ணியை வந்து கிழிச்சிக்கிட்டு வந்து அவ்வளோ ஸ்பீடாக வந்து போயிட்டுருக்கு. அந்த சைடில் நீங்கள் அந்த வேவ்ஸை பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே தண்ணி ஸ்ப்ளாஷ் ஆகி நம்ம மேலேயே ஆக்சுவலி அடிக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம டெஸ்டினேஷனுக்கு ரீச் ஆக போகிறோங்க. அங்கே தூரமாக ஒரு தீவு தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு தான் இப்போ போயிட்டே இருக்கோம். நிஜமா சொல்கிறேங்க, இந்த இடத்த வந்து பார்த்தா ஏதோ ஒரு சொர்க்கத்துக்கே வந்து இறங்குன மாதிரி தான் இருக்குது. அது வந்து நம்ம இறங்கும் போதே பார்த்தோன்னா இந்த ரெசார்ட்டில் ஒர்க் பண்ணுற மக்கள் எல்லாமே நமக்கு ஒரு பயங்கர வார்ம் welcome தராங்க. ப்ளஸ் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் சொல்லிட்டு இருக்காங்க, கைட் பண்ணுறாங்க முக்கியமாக. ஏன்னா இது ஒரு ப்ரைவேட் ஐலாண்ட் அப்படிங்கிறனால எந்த பக்கம் போகணும் வரணும் அப்படின்ட்டு நமக்கு தெரியாது. அவங்க தான் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இது வந்து எகெயின் ஒரு ப்ராப்பரான தீவு அப்படிங்கிறனால எங்கேயுமே வந்து ரோடோ இல்லை வேறு எந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் எதுவுமே பார்க்க முடியாது. கடல்லேருந்து நம்ம போட்டில் இறங்கினோன்னே இம்மீடியட்டாக வந்து மணல் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அந்த ஒயிட் சாண்ட் மேலேயே தாங்க நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரெசார்ட்டோட ரிசப்ஷன் ஏரியாவுக்கு தாங்க கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து நமக்கு வந்து ஒரு welcome drink, அதுக்கப்புறம் வந்து ரெஃப்ரெஷிங் டவல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. செக்இன் ப்ராசஸ் எல்லாமே ஸ்மூத்தாக முடிஞ்சிருச்சுங்க. ஸோ இப்போ அடுத்ததாக வந்து லஞ்ச் டைமிங்கு. அதனால இங்கே எல்லாமே வந்து புஃபே பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி ஆல் இன்க்ளூசிவ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ லஞ்சு சாப்பிட்லான்ட்டு தான் போயிட்டே இருக்கோம். லஞ்சு சாப்பிட்டு முடிச்ச வாட்டி நம்ம ரூமுக்கு போகலாம். இது வந்து ஒரு லாவிஷான லக்ஸூரியஸான புஃபே மெனு அப்படின்னு தாங்க சொல்லுவேன். எக்கச்சக்கமான கியூசைன்ஸ் எல்லாமே இருக்குது. அத்தனையும்லாம் நம்மளால சாப்பிட முடியாது. உண்மையிலேயே வந்து நமக்கு என்ன வேணுமோ அதை தான் வந்து பிக் பண்ணி சூஸ் பண்ணி நம்ம சாப்பிடணும். ஸோ ஆத்விக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக லைவ் கவுண்டருக்கே போயிட்டான். அவனுக்கு வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி பாஸ்தா வந்து பண்ணி கொடுக்குறனால அங்கே போய் அவனே வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டான். எகெயின் ஒரு பாஸ்தால வந்து பார்த்தோன்னா அதுலேயுமே வந்து எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் பாஸ்தாவுமே வச்சுருக்காங்க. ப்ளஸ் அதில் உள்ள போடுற இன்க்ரீடியன்ஸும் வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்கலாம். ஸோ எக்ஸ்க்ளூசிவாகவே ஒரு ஷெஃப் வந்து இந்த லைவ் கவுண்டரில் நமக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து செம்ம ஒரு க்யூட்டான ஸ்பாட் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். குழந்தைங்களுக்காகவே வந்து ஒரு கிட்ஸ் கார்னர் அப்படின்ட்டு. So fish sticks, chicken nuggets, fries அது எல்லாமே வந்து குழந்தைங்களோட ஹைட்டில் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ப்ளஸ் இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து அத்தனை ஃப்ளேவர் ஆஃப் ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து அன்லிமிட்டெட், எவ்வளோ நாளும் நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம்.
கம்ப்ளீட்டாக இவங்களோட டைனிங் ஸ்பேஸை ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. எப்படின்னா வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் ஐட்டம்ஸ் வந்து இவங்களோட மெனுவில் வச்சுருக்காங்க. அப்படியே தலையே நமக்கு சுற்றுது, எதை சாப்பிட்றது எதை விடுறதுன்னு ஒன்றும் புரியல. இது எப்படின்னா வந்து இப்போ வந்து லஞ்சுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ இதே மாதிரி செட்டப் தான் உங்களுக்கு டின்னருக்கும் இருக்கும், ப்ளஸ் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே இருக்கும். அதுதான் இந்த மாதிரி ப்ரைவேட் ஐலாண்டில் வந்து தங்கும் போது இருக்க அட்வான்டேஜே. கம்ப்ளீட்டாக வந்து இதையும் தாண்டி இந்த ஃபுட் எல்லாமே தாண்டி உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து டீ காஃபி சர்வீஸாக இருக்கட்டும், ஸ்நாக்ஸு, ட்ரிங்க்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கள் எங்கள் ரூம் புக் பண்ணும்போதே இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து உங்களுக்கு ஆல் இன்க்ளூசிவாக வந்துடுது. ஒரு பாதி சாப்பிட்டுட்டு இருக்கும் போது தாங்க நோட்டீஸ் பண்ணோம், இந்த சைடு வந்து இந்தியன் பெவிலியன் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. முக்கியமாக நம்மள மாதிரி இந்தியன் டூரிஸ்ட்டை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி கம்ப்ளீட்டாக நம்மளோட இந்தியன் டிஷ்ஷஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. சொல்ல போனோம்னா நம்மளோட இந்தியன் டிஷ்ஷஸ்க்காக ஒரு பகுதியே வந்து புஃபேல ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு தாங்க சொல்லுவேன். எகெயின் இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லிஸ்ட்டு நீண்டுட்டே போகுதுன்னு தாங்க சொல்லுவேன். ஒரு ஊறுகாய் அப்படின்னு எடுத்தால் கூட அதுலேயும் வந்து டென் டைப்ஸ் ஆஃப் பிக்கிள்ஸ் மட்டுமே வச்சுருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு சாட் ஐட்டம்ஸ் இருக்குது, சவுத் இந்தியன், நார்த் இந்தியன் அப்படின்ட்டு எல்லா விதமான ஃபுட்டுமே இருக்குது. இத்தனை ஐட்டம்ஸ் வச்சிருந்தாலும் எகெயின் இங்கேயுமே வந்து உங்களுக்கு வெஜ் அண்ட் நான்வெஜ் ஆப்ஷன்ஸும் தனித்தனியாக தான் கவுண்டர்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இது எல்லாமே வந்து வெஜிடேரியன் கரீஸ் தாங்க. லைக் மஷ்ரூம் மசாலா, அதுக்கப்புறம் பாலக் பன்னீர், மலாய் மட்டர், மேத்தி தால் அப்படின்ட்டு எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த சைட் பார்த்தாலே தெரியும் கம்ப்ளீட்டாக எல்லாம் நம்ம ஐட்டம்ங்க ஃபுல்லாக நான்வெஜ் தான். ஸோ சிக்கன் தந்தூரியிலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு ஃபிஷ் ஃப்ரை இருக்குது, சிக்கன் பிரியாணி இருக்குது, மட்டன் மசாலா இருக்குது. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அத்தனை ஐட்டம்ஸுமே இங்கே வச்சிருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக இந்த இடம் வந்து இந்தியன்ஸ்க்காகவே டிசைன் பண்ணனால ஈவன் டிசர்ட்ஸ் கூட நம்மளோட ஸ்வீட் ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்காங்க. லைக் கேசரி இருக்குது, லட்டு, அதுக்கப்புறம் காஜு கட்லின்ட்டு மொத்த ஸ்வீட் கடையுமே இங்கே தான் இருக்குன்னு சொல்லுவேன். பட் இதை தாண்டி நீங்கள் வெளியில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்டினென்டல் டிசர்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அவ்வளோதாங்க. இப்போ செம்ம ஒரு ஹெவியான லஞ்ச் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம ரூமுக்கு தான் போயிட்டே இருக்கோம். ஸோ இங்கே ஒன்று ஒன்றுமே வந்து உள்ளே போகிறதுக்கே வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆகிறனால இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு மொபைல் கார்டு சர்வீஸும் வந்து கொடுக்குறாங்க. இன்ஃபேக்ட் இவங்களோட ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிக்குள்ளார வந்த வாட்டி நமக்கு ஒரு வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த நம்பரில் வந்து நம்ம எப்போனாலுமே இந்த மொபைல் கார்டு வந்து நம்ம கால் பண்ணி இந்த சர்வீஸ் வந்து கூப்பிட்டுக்கலாம். அதாவது ரூம்லேருந்து நம்ம எங்கே போகணுன்னாலுமே இவங்களோட சர்வீஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா நம்ம பேக்கேஜஸ்லாம் எதுவுமே கேரி பண்ணிங்க, ஜஸ்ட் ஒரு ஹேண்ட்பேக்கோட தான் சுற்றிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட எல்லா பேக்கேஜஸும் டைரெக்டாக இந்நேரத்துக்கு ரூமுக்கே போய் வச்சுருப்பாங்க.
இந்த ஐலாண்ட்குள்ளார ட்ராவல் பண்ணுறதே அவ்வளோ ஃபேசினேட்டிங்காக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு பீச் ரெசார்ட்டில் தாங்க இப்போ ரூம் புக் பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரூமுக்கு வந்து நம்ம ரீச்சே ஆயாச்சு. இனிமேல் நெக்ஸ்ட் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். இன்னும் அடுத்தது என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் டெஃபினட்டாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். Until then, bye.